நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். இதில் மிக முக்கியமாக நாங்கள் களத்தில் ஆய்வு செய்து அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் நாம் சென்று அதனுடைய அவர்களுடைய ஆசைகள், அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நாம் வந்து சேகரித்து இந்த மேனிஃபெஸ்டோவை நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், தயாரித்திருக்கிறோம். இதில் தற்போது தமிழ்நாடு எதில் எதிலெல்லாம் சிறந்து விளங்கி இருக்கிறது, மென்மேலும் சிறந்து விளங்குவதற்குண்டான வழிவகைகள் என்ன என்பதை குறித்துண்டான சில தெளிவான வழிகாட்டுதல்களை நாங்கள் இந்த தேர்தல் அறிக்கையில் வைத்திருக்கிறோம். ஒழுக்கத்தில் சிறந்த தமிழ்நாடு, நீதியில் சிறந்த தமிழ்நாடு, சமசீரான வளர்ச்சியில் தமிழ்நாடு, சுத்தம் போற்றும் தமிழ்நாடு, ஊழல் இல்லாத தமிழ்நாடு, மது போதை அற்ற தமிழ்நாடு என்ற ரீதியிலே மக்கள் நல அரசு, கல்வி, இது போன்ற விஷயங்களை எல்லாம் சேர்த்து நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், இந்த மேனிஃபெஸ்டோவை தயாரித்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மேனிஃபெஸ்டோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்காக வேண்டியோ குறிப்பிட்ட ஒரு மற்ற மற்ற விஷயங்களுக்காக வேண்டியோ அல்லாமல் முழுவதுமான மக்களின் தேர்தல் அறிக்கையாகவே நாங்கள் வைத்திருக்கிறோம். இதில் உள்ள ஒவ்வொரு விஷயமும் தற்போது மக்களுக்கு மிக மிக அவசியமான தேவையான விஷயமாக நாம் என்ன செய்திருக்கிறோம், இதிலே கொண்டிருக்கிறோம். அதில் மிக முக்கியமாக வெறுப்பு அரசியலிலிருந்து இந்த தமிழ்நாட்டை என்ன செய்ய வேண்டும், காப்பாற்ற வேண்டும், மக்கள் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்குண்டான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பதையும் இதிலே நாங்கள் தெளிவாக பதிவிட்டிருக்கிறோம். எனது பெயர்
இல்லை, நீங்கள் இல்லை கொஸ்டின் பண்ணுறேன். வந்து பேஸ் பண்ணது வந்து நீங்கள் வந்து பப்ளிக்கை பேஸ் பண்ணி எடுத்துருக்கீங்களா, இந்த நம்ம சமூகத்தை ஒரு சமூகத்துக்கு மட்டும் நினைக்கக்கூடிய தீங்குகள் இருக்குது, அதை பேஸ் பண்ணி எடுத்துருக்கீங்களா உங்கள் அறிக்கையினுடைய?
இந்த மேனிஃபெஸ்டோல 100% பொதுமக்களினுடைய விஷயமாகவே நாங்கள் வைத்திருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் விஷயங்கள் என்பது இல்லை. ஏனென்றால் பொது விஷயம் வரப்போகும் பொழுது குறிப்பிட்ட சமுதாயமும் அதில் என்ன செய்யும், அது வந்து இன்க்ளூட் ஆகிருக்கும். அந்த ரீதியான விஷயத்தை தான் நாங்கள் இதிலே முன்னுக்கு வைத்தோம்.
கருத்துக்கள் வந்து மதச்சார்பற்ற நிலையில் உள்ள கருத்துக்கள் அதில் இருக்குதா? அப்படி மதச்சார்பற்ற நிலையில இங்கே எல்லா சமூக மக்களும் வாழ்கிறாங்க. இப்போ சில இடங்களில் வந்து இந்துக்களுக்கே வந்து அநீதி இழைக்கப்படுது. நீங்கள் சொல்கிறீங்க வந்து வெறுப்பு அரசியல்னு சொல்லி, அதை தாண்டி இந்துக்களுக்கே வந்து சம இடத்துல கோயிலை விட மாட்டேங்காங்க, அவங்களுக்கு எதிராக சனாதனங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு இதை பேஸ் பண்ணி அந்த கருத்துக்கள்லாம் இருக்கா?
அதான் நீதி நியாயம் சமசீரான வளர்ச்சியை இது நாம அதில் சேர்த்திருக்கிறோம். நீதி நியாயத்துல வந்து கம்ப்ளீட்டா என்ன செஞ்சிடும், இது மாதிரியான விவகாரங்கள், சாதிய விஷயங்கள், மத ரீதியான நிலைப்பாடுகள், இது எல்லாமே வந்து அதுல என்ன செஞ்சிருது, உங்களுக்கு கவர் ஆயிருது. அதுக்கு பின் குறிப்புகள் நாங்கள் நிறைய கொடுத்துருக்குறோம். அதுல நீங்க வந்து நம்ம பார்த்தோம்னு சொல்றது அதுல நிறைய விஷயங்கள் அதில் குறிப்பிட்டிருக்கிறோம்.
அதில் கணிப்புகள் ஏதாவது இருக்கா? அவங்களுடைய கணிப்புகள் வந்து யார் வந்து எந்த அரசியல் கட்சி வந்து ஒரு சமச்சீராக நடந்துக்கிட்டு இருக்கு, எந்த அரசியல் கட்சி வந்து மதச்சார்பின்மையை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்குன்ற மாதிரி பேஸில் வந்து ஏதாவது கருத்து கணிப்புகள் அதில் இருக்கா?
இல்லை, கருத்து கணிப்புகளை நாங்கள் வந்து இப்போ வந்து மக்களிடத்தில் நம்ம வாங்குறது வந்து அரசு எப்படி இருக்க வேண்டும் என்ற ரீதியில தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம வாங்கியிருக்கிறோம். அடுத்து நாங்கள் கருத்து கணிப்புகளையும் நாங்கள் வந்து மேற்கொள்வோம். அதற்குண்டான முகாந்திரத்தை எங்களுடைய கிளைகள் வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
அது அதில் வந்து அரசுக்கு வரக்கூடிய அரசுக்கு இப்போ ஏதாவது ஒரு அரசு தான் வரப்போகுது. 2026 மேற்கு 17க்கு அப்புறம் வேற புது அரசு வரும். அந்த அரசுக்கு ஏதாவது கோரிக்கைகள் ஏதாவது வச்சிருக்கீங்களா இல்லை நீங்கள்?
அந்த அரசுக்குண்டான கோரிக்கைகள் தான் அத்தனையுமே. அத்தனையுமே இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த அனைத்துமே வந்து அரசுக்குண்டான கோரிக்கைகளாக தான் நம்ம வச்சிருக்கோம். புதிய அரசு எது வந்தாலும் சரி, அந்த அரசு இப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நாம வச்சிருக்கிறோம். இப்பொழுது தமிழ்நாடு எதுல எல்லாம் சிறந்து இருக்குது அப்படிங்கிறதையும் வச்சிருக்கோம். இதுல இருந்து குறையவும் கூடாது, அதை வந்து அதிகப்படுத்துறதுக்குண்டான ஒரு சூழலை உருவாக்கும்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
முகமது ஹனீஃபா, மாநில தலைவர், ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த்.